வராமல் இருப்பதற்கு காரணம் உங்களுக்கு குரு கடாட்சம் இன்னும் வரவில்லை. யாருக்கு? ஆனானப்பட்ட கடவுளின் மனைவிக்கே, கடவுளாக திகழ்பவளுக்கே, அம்பாளாக இருப்பவளுக்கே, இந்த உலகத்தின் மகாசக்தி என்று கொண்டாடப்படுகிற பராசக்திக்கே இந்த நிலைமை. உங்களுக்கு குருவருள் கிடைக்கணும். உங்களுக்கு குருவருள் கிடைச்சாதான் சிவனாரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள முடியும். இப்படி ஒரு அதலபாதாளமான தள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை அசரீரி சொன்னதும் ஆடித்தான் போனாள் பார்வதி தேவி. முகம் வாடித்தான் போனது அவளுக்கு. என்ன செய்யறது, ஏது செய்கிறது? சற்று நேரம் கழித்து அந்த அசரீரி மீண்டும் சொன்னது, நீங்கள் இந்த தலத்துக்கு சென்று முதலில் குரு பகவானை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள்.